இங்கே ஒரு பெரும்போர் நடந்தது 2009. இங்கே வன்னி மக்களுடைய விருந்தோம்பல், அவரது தொப்பியை கழட்டி சைக்கிளால் எழும்பி அந்த தமிழ் பெயர்களை வைக்கும் போது நான் இங்கே இல்லை, அங்கே உலகமாக யுத்தம். என்னுடைய எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் கதைகள் இருக்கின்றன என்னிடம். எங்களுடைய பண்பாட்டை வளர்ப்பதற்கு அடிப்படை கூறுகள் எங்களுக்கு விருந்தோம்பல், அன்பு, பாசம். நான் ஒரு ஆசிரியராக 1988ஆம் ஆண்டு இங்கே வந்தேன். இங்கே வன்னி மக்களுடைய விருந்தோம்பல், அன்பு, பண்பு என்னை அங்கேயே செட்டில் ஆக்கிவிட்டது. கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பிலே விருந்தோம்பல் அப்பப்பா சொல்லி வேலை இல்லை. அதே மாதிரி வன்னியிலே, விசேடமாக கிளிநொச்சியிலே நீங்கள் எங்களை வரவேற்ற விதம், எங்களை வாழ வைத்த விதம், நாங்கள் இங்கே செட்டில் ஆகி இங்கே 40 வருடங்களாக எங்கள் சேவை போய்கொண்டிருக்கிறது. விருந்தோம்பல் பண்பிலே இங்கே கிளிநொச்சி மாவட்டம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கும் மதிப்பு மரியாதை. நான் ரிட்டையர் பண்ணி 6 வருஷம், இப்பொழுது நான் அங்கே வைக்க முடியாது. அவரது தொப்பியை கழட்டி சைக்கிளால் எழும்பி அவ்வளவு மரியாதைக்குரியவர்கள், பண்பாடுடையவர்கள். கிராமத்து வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. தமிழ் பண்பாடு, தமிழருடைய பண்பாடு தனித்துவமானது. தமிழருடைய பண்பாட்டை பாதுகாத்து பேணி அலுங்காமல் நலுங்காமல் அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் கையளிக்கின்றோம், கையளிக்க வேண்டும். எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் தொலைக்கவில்லை என்றும் இன்னும் தொலைக்கவில்லை. ஆகவே எங்களுடைய மொழி, முதலாவதாக எங்களுடைய தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும். ஆகவே அழிந்து விடாமல் அதற்குத்தான் ஒரு முன்னோடியாக தமிழ் பெயர், தமிழ் சொல் பெயர்களை கொண்ட பிள்ளைகளின் பெயர்களை கொண்ட, நான் கல்வி அதிகாரியாக கல்வி பணிப்பாளராக இருந்த காலத்திலே அங்கே பிள்ளைகளுக்கு பெயர் மாற்றம் செய்வார்கள், அதற்கு ஒரு வெகுமதி கொடுப்பன வழங்குவார்கள். இப்பொழுது 16, 18, 20 வயதிலே இருப்பவர்கள் அவர்களுடைய பெயர்களை எடுத்து பார்த்தால் தமிழ் பெயர்களாக இருக்கும். பெரும்பாலான பிள்ளைகளின் பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருக்கும். ஆகவே எங்களுக்கு முன்பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் எல்லாம் தமிழ் பெயர்கள் நிறையவே. ஆகவே அந்த தமிழ் பெயர்களை வைக்கும் போது நாங்கள் 100 வருடங்கள் வாழ்ந்தால் அந்த தனி ஒரு சிங்கிள் ஒரு ஆளுடைய வாழ்விலேயே அந்த எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் தொலைக்காமல் இருக்கின்றோம். அடுத்ததாக எங்களுடைய வரலாறு, அதிலே பல முரண்பாடுகள் இருக்கின்றன. பாட புத்தகங்களிலே பல முரண்பாடுகள் இருக்கின்றன. உண்மையான வரலாறோ தெரியவில்லை எங்களுடைய அமைச்சரை வைத்துக்கொண்டு பாட புத்தகங்களிலே முரண்பாடுகள் பல காணப்படுகின்றன. ஆகவே 2009க்கு முதலே அந்த எங்களுடைய வரலாறு தனியாக ஒரு வரலாறு புத்தகத்தை அடித்து பள்ளிகளுக்கு வழங்கினார்கள். ஆகவே அந்த புத்தகத்திலே பரீட்சை வைப்பார்கள்.
ஆனால் தேசிய பரீட்சைக்கு தோற்றும் போது அதை விடை எழுதினால் எங்களுக்கு பல்கலைக்கழகமோ அல்லது சான்றிதழோ கிடைக்காது. என்றாலும் எங்களுடைய உண்மையான வரலாறு, சரியான வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தனியாக ஒரு புத்தகத்தை, இப்பொழுது அந்த புத்தகம் இருக்குதோ தெரியவில்லை. ஆகவே பேச்சு அதுவும் ஒரு எங்களுடைய அடையாளத்தை தொலைக்காமல் இருப்பதற்காக வரலாறு. பாடசாலைகளிலே வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா, நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆகவே பாடசாலையின் வரலாறு அங்கே வந்துவிடும். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, பல்கலைக்கழகத்திலே நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் போது அந்த வரலாற்று பொக்கிஷம் அளிக்கப்பட்டது. நாங்களும் அதை அடைப்பதாக சென்றிருந்தோம். என்னுடைய நண்பனும் அதிலே இறந்தார். அப்படியே வரலாறு. பெரும் போர் நடந்தது, இங்கே இல்லை, அங்கே உலக மகா யுத்தம். என்னுடைய தந்தையார் ஐயா 98 வயது வரையும் வாழ்ந்தார். வாத்தியார், வாத்தியாயர், வாத்தியார். அவர் ஒரு வரலாறு, உலக மகா யுத்தம் தொடங்கின வரலாறு கதையை எனக்கு சொல்லி தந்தார். நான் என்னுடைய பிள்ளைகள் கனடா சென்ற என்னுடைய பேரப்பிள்ளையை காண்பதற்கு அவருக்கு அந்த கதையை சொல்லிக் கொடுத்தேன். இங்கே ஒரு பெரும் போர் நடந்தது 2009. நான் நேரடியாக போரிலே பங்கு கொண்டேன். துவக்கு தூக்கி சுடையில் நாங்கள் போரிலே பங்கு கொண்டோம், போரிலே பங்கு கொள்ளவில்லை, மக்களோட மக்களாக சென்றோம். என்னுடைய மனைவி, 2 பிள்ளைகள், 16 18 வயது, அவர்கள் அனுபவித்தோம். ஆகவே அந்த வரலாறை நாங்கள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை அவர்களுக்கு, ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளுக்கு அது தெரியும். ஆகவே அவருடைய பேர பிள்ளைகளுக்கு அங்கே அவர்கள் அந்த வரலாறுகள் எங்களுக்கு நன்றாக தெரியும். கதை கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள். எல்லா கதைகளையும் நாங்கள் மூத்தவர்களிடம் முதியவர்களிடம் கேட்டு வளர்ந்தவர்கள். ஆகவே நாங்கள் அடுத்த சந்ததிக்கு கதை, நான் என்னுடைய பேரனுக்கு சொல்வதற்கு என்னுடைய 1000 கதைகள் இருக்கு. நீங்கள் 4600 ஒரு 46,000 சொற்கள், என்னுடைய எத்தனையோ எத்தனையோ 1000 கதைகள் இருக்கின்றன என்னிடம். நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கதை சொல்லி வளர்ப்பது. ஆகவே என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கும் அதையே பின்பற்றுகின்றோம். ஆகவே இந்த வரலாறுகள் எங்களுக்கு தேவை. ஆகவே வரலாறு எங்களுக்கு தொன்மை நிறைந்த வரலாறு, அதை நாங்கள் அழிய விடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அடுத்த சந்ததிக்கு அதை கையளிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த வரலாறுகள் தெரியுமோ தெரியவில்லை. ஆகவே எங்களுக்கு தெரியும், 68 வயதிலே இவ்வளவு வரலாறு தெரியும் என்றால் இங்கே 90 வயது 90 ப்ளஸில் இருக்கிறார்கள், அவருக்கு எத்தனை வரலாறுகள் தெரியும். ஆகவே அதுவும் எங்களுடைய பண்பாட்டை அழிய விடாமல் பாதுகாக்கக்கூடியது. மொழி, தாய்மொழி. நான் யூனிக் என்று சொன்னதுக்கு தாய் என்பது கருவ, எங்களுக்கு தாயை நிச்சயமாக தெரியும், இவர்தான் என்று. அது யூனிக்கானது, தனித்துவமானது. அது மாதிரித்தான் எங்களுடைய மொழியும் தனித்துவமானது.